Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore Townhall Oppanakara ஸ்ட்ரீட்ல லொகேட் ஆயிருக்கிற SPP SILK தாங்க வந்திருக்கோம். நம்ம SPP சில்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? நார்மலாவே மத்த ஷாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் டைமோ இல்ல அக்கேஷனலாவோ தான் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். பட் நம்ம SPP சில்க்ல மட்டும் தாங்க 365 டேஸும் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. அதனால தான் நம்ம SPP சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம நீங்க என்ன பட்ஜெட்ல ஒரு Dress வாங்கணும் அப்படின்னு நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்குள்ள வாங்கணும் அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம SPP SILK தாங்க. இது ஒரு ஃபேமிலி ஷாப் அப்படிங்கிறதுனால மென், விமன், கிட்னு எல்லாத்துக்குமே ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிட்டு போக முடியும்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சில்க் சாரீஸ் பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்க போறோம். ஆல்மோஸ்ட் பிலோ தௌசண்ட்ஸ்ல நிறைய காமிச்சிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கிஃப்ட் சாரியாக எடுக்கிறீங்க மற்றவங்களுக்கு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய எடுக்கும்போது கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்ப்போம் இல்லையா, அதுக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ அந்த வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ சாம்பிளுக்கு சில சாரீஸ் நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஸோ இது பாருங்க, 795க்கு நல்லா கிராண்டான ஒரு கலெக்ஷன், காப்பர் ஜரி வச்ச மாதிரி. ஸோ இது மாதிரி நிறைய இருக்குது, இது நம்ம பார்க்கலாம். இந்த ஷாப்ல உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குங்க. அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேலே ரைட் சைடில் ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை புதுசாக ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கறது அப்படின்னா கூட பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷனில் செம்மையான ஒரு சாரீ. 1085 இந்த சாரியோட ப்ரைஸ். 50% ஆஃபரில் அழகான ஒரு distemper green with contrast ink blue or Pepsi ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. சான்ஸ்லெஸ்ஸாக இருக்குது. இங்கே பாருங்களேன், பார்டரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பார்டர் இல்லைங்க, மினிமமான பார்டர், காப்பர் ஜரி போட்ட மாதிரி. கிராண்ட் பல்லு, பல்லு ஃபுல்லாக உங்களுக்கு இடமே இல்லாத அளவுக்கு ஜரி ஒர்க். அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளெயின் பர்பிள் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு சாரீங்க. கண்டிப்பாக இது வந்து 1085க்கு ரொம்ப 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 வேர்த் அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னடா எடுத்தோடனே 1085 காமிச்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இனி போக போக சாரீஸ் எல்லாம் கம்மி ப்ரைஸ்க்கும் நான் காமிச்சிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த பியூட்டிஃபுல்லான மல்டி கலர் சாரீ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1002, 1002 ரூபா, 50% ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலர் சாரீ, நல்லா வைப்ரண்ட்டான கலெக்ஷன். அதை தவிர உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் இருக்குது. அந்த பேட்டர்ன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா கிராண்டான ரிச்சான ஒரு சாரீ அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குது. ஸோ இதோட காம்பினேஷன் நீங்கள் இதாங்க பல்லு ப்ளூ கலரில் உங்களுக்கு ஃபுல்லாக ஜரி. ஆக்சுவலாக ஜரியில் கலரே தெரியாத அளவுக்கு ஜரி பேட்டர்ன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் பார்டர், நல்லா பெரிய பார்டர் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப கிராண்டான கலெக்ஷன். ஸோ நல்ல பியூட்டிஃபுல்லாக கிராண்டாக கட்டணும் அப்படின்னா நீங்கள் இதை வாங்கிக்கலாம். செம்மையான ரிச்சான பல்லு, செம்மையாக இருக்குங்க சாரீ.
நெக்ஸ்ட் இந்த brown colour with golden zari, gold, silver, copper எல்லா கலருமே இருக்குங்க. இது பாருங்க, 599 மட்டும் தாங்க. 50% ஆஃபரில் வெறும் 599 ரூபாய்க்கு இந்த சாரீ. இதுதான் பல்லு. பல்லு நல்லா க்ரீனில் கொடுத்துருக்காங்க. Brown colour saree and green colour pallu. நல்ல கிராண்டான கலெக்ஷன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜரி ஒர்க் அண்ட் பாருங்க பாடியில் ஃபுல்லாக அழகாக உங்களுக்கு செல்ஃப் டிசைன் பண்ணியிருக்காங்க. அது தவிர உங்களுக்கு அழகான பார்டர் சூப்பராக இருக்குது. Double side border, minimum border, நல்ல காம்பினேஷனுங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. பாடியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் பாருங்க, கோல்டன் கலர் ஒர்க் இருக்குது. செம்மையான சாரி, விசிறி மடிப்பு சாரிங்க, சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த க்ரீன் கலர் சாரி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1077, 50% ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா combination green with candy pink. யோசிச்சு பாருங்களேன், செம்மையான காம்பினேஷனில் செம்மையாக இருக்குது. ப்ளவுஸ் பிளெயின் பிங்க்ல உங்களுக்கு பார்டர் வச்ச ப்ளவுஸ். அண்ட் இதுதாங்க saree body pink, body green, அப்புறம் உங்களுக்கு டார்க் பிங்க்ல ஃபுல்லாக ஜரி பேட்டர்ன் போட்ட மாதிரி பல்லு. அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளெயினில் பார்டர் வச்சது ப்ளவுஸு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க சாரி கலர் பாருங்க. இந்த சாரி எல்லாம் ஜஸ்ட் ஒரு 1000 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நிஜமாவே சூப்பர் தானுங்க. எல்லாமே 50% ஆஃபரில் இருக்குது. ஸோ அடுத்தது இந்த சாரி. இது பார்த்தீங்கன்னா அழகான ப்ளூ சாரீங்க. இது பார்த்தீங்கன்னா 599 மட்டும்தாங்க. 599 ரூபாய் மட்டும்தான். டார்க் ஒரு பர்பிள் ப்ளூ எப்படி வேணாலும் சொல்லலாம். செம்ம அழகாக இருக்குது. ஃபுல்லாக காப்பர் சாரி அண்ட் பிளெயின் வயலட்டில் உங்களுக்கு டிசைன் பார்டர் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஜரி ஒர்க் அண்ட் இதுதாங்க பாடி போர்ஷன். எப்படி இருக்குது பாருங்களேன், செம்ம பியூட்டிஃபுல் சாரீங்க. சான்ஸ்லெஸ், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க. இது மாதிரி நிறைய இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அழகான கலெக்ஷன்ஸ் நிறைய எடுத்து காமிச்சிருக்கேன். எனவே நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு ட்ரெடிஷ்னல் கலருங்க. நல்ல ஒரு மாதிரி நல்ல ஒரு வைப்ரண்ட் ரெட் வித் ப்ளூவில் சூப்பரான ஒரு சாரீ, செம்மையாக இருக்குது. மினிமமான border, double side border and body ஃபுல்லாகவே சாரி ஒர்க். அண்ட் இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். பிளெயின் ப்ளூவில் உங்களுக்கு பார்டர் அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா ரிச் பல்லு. அண்ட் சாரியே பயங்கர ரிச்சுங்க. சாரியில் ஃபுல்லாக ஜரி ஒர்க் இருக்குங்க. செம்ம பியூட்டிஃபுல். இங்கே பாருங்களேன், அழகாக ஒரு முகூர்த்தம் ரெட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ரெட்டுங்க. இதுதான் உங்களுக்கு ரிச் பல்லுவாக வரும். பல்லு நல்லா கிராண்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க்கில் அட்டகாசமான பல்லு, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ink blue. So ink blue with red combination எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
அடுத்தது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் இந்த சாரி எடுத்திருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 580 ரூபாய், 580 மட்டும்தான். இது பார்த்தா நீங்கள் இந்த பாலும் பழமும் சாரி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அந்த காலத்துல எல்லாம், அந்த மாதிரி ஒரு சாரி. பட் என்னோட ஃபேவரட் சாரி. இந்த சாரி கட்டினா நல்லா ரிச் அண்ட் ராயலாக இருக்குங்க. இந்த மாதிரி டைப்பில் மல்டி கலரில் செக்டு பேட்டர்ன் சாரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இந்த ப்ளூ வித் மெஜந்தா கலர் சாரீங்க. 50% ஆஃபரில் 877, 877 ரூபாய் மட்டும்தான். பிளெயின் ப்ளூவில் உங்களுக்கு பார்டர் வச்ச மாதிரி பிளவுஸ் ஃபுல்லாகவே காப்பர் ஜரி அண்ட் பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரிங்க. அப்படியே பார்க்கறதுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்கேஜ்மெண்ட் சாரிக்கெலாம் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மெஜந்தா பிங்க் அப்படின்னு சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜரி ஒர்க் நான் இப்போ காட்டுறேன் பாருங்க. இதாங்க பாடி. ஸோ இதுதான் பல்லு. பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க்ல உங்களுக்கு ஃபுல்லாக ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு சாரீங்க, கிராண்டாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு brick colour with green colour காம்பினேஷனில் இந்த சாரீ தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 904 ருபீஸ், 50% ஆஃபரில் கொடுக்குறாங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்க்க ஒரு என்கேஜ்மெண்ட் சாரியெல்லாம் இருக்கும்ல, அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன். ஸோ ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா க்ரீனில் பார்த்தீங்கன்னா பிளெயின் க்ரீன், மூங் தால் க்ரீனு, அதில் பார்டர் அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா ஜரி பேட்டர்ன், க்ரீனில் ஜரி பேட்டர்ன். இதுதான் பல்லுங்க, செமையாக இருக்குது. ப்ளவுஸ் பல்லு நீங்கள் இப்போ பார்த்துட்டீங்க. பாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த பிரிக் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, அதில் ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி பேட்டர்னில் வரும். ஸோ இதுதான் பாடி. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது, செம கிராண்டுங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கெலாம் கண்டிப்பாக நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்க முடியாது. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு முகூர்த்தம் சாரி கலெக்ஷன் கூட இருக்குங்க. பட்ஜெட் சாரி, நம்ம பட்ஜெட் வெட்டிங் பண்ணால் இதெல்லாம் கூட வாங்கலாம் போல். இல்லை யாருக்காவது நீங்கள் வாங்கி கொடுக்கறதுக்கு நல்லா ஆப்டான ஒரு சாரி அப்படின்னு நான் சொல்லுவேன். நல்லா கிராண்டாகவும் இருக்குது. அடுத்தது வைப்ரண்டான இந்த சாரி எடுத்திருக்கோம். 1294, 1294 ரூபாய். ஃபேண்டா கலர் வித் ப்ளூ காம்பினேஷன்ல அழகான சாரீங்க. ஃபேண்டா ஆர் பீச் கலர்னு கூட சொல்லலாம். நல்ல கிராண்டான சாரி தான், சூப்பராக இருக்குது. இதில் சில்வர் பார்டர், சில்வர் ஜரியும் சேர்ந்து போட்ட மாதிரி காப்பர் சில்வர் ரெண்டுமே இருக்கும். பல்லு ப்ளூவில் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்ட் பல்லு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இதுதான் பல்லுவா வருங்க. செம்ம செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. பாடி ஃபுல்லாக பீச்சில் உங்களுக்கு சில்வரில் ஜரி பேட்டர்ன் போட்டிருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூவில், பிளெயின் ப்ளூவில் உங்களுக்கு பார்டர் வச்சு ப்ளவுஸ் வரும். ஸோ வேர் பண்ணிங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அடுத்தது அழகான ஒரு ப்ளூங்க, சூப்பரான ஒரு காம்பினேஷன், சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூ அண்ட் அழகான ஒரு எல்லோ ஷேட் எல்லாமே இருக்கிற சாரி. அதுவும் பார்டர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வரில் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. வெறும் 599 ரூபா மட்டும் தாங்க, 50% ஆஃபரில். நிறைய பார்த்தீங்கன்னா இதில் gold zari, silver zari, copper ஜரின்னு எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாரி நிஜமாவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப டீசெண்டான கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக வெட்டிங் வேறு இல்லை ஒரு ஃபெஸ்டிவ் வேறு இல்லை ஒரு ஃபங்க்ஷனல் வேறு நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்குது, பட் ரொம்ப நீட்டாக இருக்குது. முக்கியமாக அந்த பார்டர் பார்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அழகாக ட்ரீ மாதிரி ஒரு டிசைன், அதுவும் கோல்டன் சில்வரில் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், அட்டகாசமான சூப்பரான சாரீங்க.
ஸோ அடுத்தது இந்த சாரி பாருங்களேன், ஒரு ஃபேண்டா கலர் வித் உங்களுக்கு அழகான பர்பிள் கலர். 1294 இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. நல்ல அழகான மினிமம் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்ல வைப்ரண்ட் கலரில் சூப்பராக இருக்குது. ஸோ இவ்வளோ சாரீஸ் இருக்குது, இதில் எது எடுக்கிறதுன்னு பயங்கர கன்ஃபியூஷனாக தான் பாருங்கள். அப்படியே பார்த்துட்டே இருக்கேன், எதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். ஸோ ஃபைனலி நம்ம எது எடுக்க போகிறோன்னு எனக்கே ஞாபகம் இல்லை, பார்க்கலாம். ஸோ பாருங்கள், ஃபைனலி இந்த க்ரீன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்ணுக்கு அப்படியே பயங்கர பிரைட்டாக தெரிஞ்சுன்னு இதை எடுத்துட்டேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்களா 877, 877 ரூபாய் மட்டும்தான். செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு saree. Copper zari, double side border, minimum border, body ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் இருக்குது. அதை தவிர இதோட பல்லு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். I think some vibrant colour. இங்கே பாருங்கள், செம்ம வைப்ரண்ட்டான ஃபேண்டா கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எங்கெங்கே கலர் தெரியுது, ஃபுல்லாகவே ஜரி வச்சு மறைச்சிடுறாங்க. எங்கே போய் கலர் நம்ம பார்க்குறது? எனிவே அது வந்து green with Fanta combination super ரிச்சுங்க. செம்ம சூப்பரான சாரி. அந்த ப்ரைஸ்க்கு நிஜமாக செம செம செம்ம வேர்த் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்த வைப்ரண்ட் கலர் இங்கே பாருங்க, கேண்டி பிங்க்ல சூப்பரான ஒரு சாரி. இதுவும் பார்த்தீங்கன்னா மினிமமான பார்டர், டபுள் சைட் பார்டரில் சூப்பரான ஒரு சாரி. 809 இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. வாவ், இங்கே பாருங்க க்ரீன் கலர் காம்போ. நான் இந்த காம்பினேஷன் க்ரீன் இருக்கும் நான் யோசிக்கவே இல்லை. பிங்க்னா க்ரீன் இருக்கும், பட் கேண்டி பிங்க்குக்கு க்ரீன் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தேன். பட் சான்ஸ்லெஸ். இந்த ப்ரைஸ்க்கு இந்த சாரி நீங்களே சொல்லுங்கள் நான் கமெண்ட் செக்ஷனில் இது எவ்வளோ வேர்த் அப்படிங்கிறது. இல்லை அட்லீஸ்ட் எனக்கு ஒரு ஹார்ட் மட்டும், ஒரு ரெட் ஹார்ட் மட்டும் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. உங்களுக்கு பிடிச்சது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிடிச்சது அப்படின்னா. எவ்வளோ பியூட்டிஃபுல் பாருங்களேன், நல்ல பிங்க் வித் க்ரீனுங்க. சான்ஸே இல்லை, ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இதெல்லாம் நீங்கள் எடுத்து யாருக்காவது கிஃப்டாக கொடுத்தீங்கன்னா யாருமே இதெல்லாம் வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்செலாம் நம்பவே மாட்டாங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குமோ அப்படின்னு தான் யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் காம்பினேஷன், அட்டகாசமான கலெக்ஷன், வைப்ரண்ட் கலெக்ஷனுங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா பிளெயின் க்ரீனில் உங்களுக்கு பார்டர் வச்ச மாதிரி ப்ளவுஸ் வரும். சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.